அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பாக மத்திய அரசுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாததால் கல்வி நிதி ஒதுக்கப்படவில்லை என்று உயர்நீதிமன்றத்தில் வாதங்களானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கான 25% இடஒதுக்கீடுக்கான மாணவர் சேர்க்கை இந்த ஆண்டு இதுவரை துவங்கவில்லை என்று கூறி கோவையைச் சேர்ந்த மறுமலர்ச்சி இயக்கம் என்ற அமைப்பின் நிர்வாகி ஈஸ்வரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் 25% இடஒதுக்கீடு இடங்களுக்கு தமிழகத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதி குறித்த விவரங்களை சமர்ப்பிக்கும்படி மத்திய அரசுக்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது மத்திய அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan புதிய கல்விக் கொள்கை உள்ளிட்ட விவரங்கள் தொடர்பாக மத்திய அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாததால் 25% ஏழை மாணவர்கள் இடஒதுக்கீட்டுக்கான கல்வி கட்டண தொகை ஒதுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் நாடு முழுவதும் பல மாநிலங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள நிலையில் தமிழக அரசு மட்டும் இன்னும் கையெழுத்திடவில்லை என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார். ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் நிதி தர மாட்டோம் என்பது மத்திய அரசின் பெரியண்ணன் மனப்பனை காட்டுகிறது என்று தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் தெரிவித்திருந்தார். இதையடுத்து இந்த வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்த நீதிபதிகள் 25% இடஒதுக்கீடு விவகாரம் தொடர்பாக வருகிற மே 28ஆம் தேதி நடக்கவுள்ள கூட்டத்தில் எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் குறித்த விவரங்களை தெரிவிக்கும்படி தமிழக அரசுக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.